Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. பண்ணாய் விசும்பில் படரும் சுருதி மு. பொன்னம்பலம் நினைவாக. எழுதியவர் மு. புஷ்பராஜன். வாசிப்பவர் சாம்பவி. பிற்காலத்தில் எனக்கு மிக நெருக்கமானவரும் இலக்கியத்தில் குறிப்பாக கவிதையில் பல புதிய திசைகளை உணர்த்தியவர்களில் ஒருவருமான மு. பொ அவர்கள் வெறுப்பின் வழியாக அறிமுகமானார் என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கவில்லை. காரணம், ஒரு சிலர் அவ்வாறுதான் எனக்கு அறிமுகமாகியுள்ளனர். என் ராசி அப்படி. யாழ்ப்பாணத்தின் வீரசிங்கம் மண்டபத்தின் வெளிச்சுவரிலும் கண்ணாடி யன்னல்களிலும் மதியம் சாய்ந்த ஒளி படர்ந்து கொண்டிருந்தது. உள்ளே டொமினிக் ஜீவாவின் மல்லிகை இதழ் பற்றிய ஆய்வு நடந்து கொண்டிருந்தது. எத்தனையாவது இதழ் என்பது ஞாபகத்தில் இல்லை. அவையோர்க்கான நேரத்தில் இளையவர் ஒருவர் மல்லிகையில் வெளிவந்த சிறுகதைகள் பற்றி பேசுகையில், சிறுகதைகள் மௌனியின் சிறுகதைகள் போல் உணர்வு உணர்வு மென்மையான உணர்வு என தடுமாறிக்கொண்டிருந்தார். திடீரென பின் வரிசையிலிருந்து அதென்ன மென்மையான உணர்வு என்ற குரல். சுத்தமான நக்கல் குரல்தான். பார்வையாளர்களில் பலர் சிரித்தே விட்டார்கள். பேசியவர் மேலும் தடுமாறிவிட்டார். மௌனியின் சிறுகதைகள் கிளர்த்தும் மன உணர்வுகளை தேர்ந்த வெளிப்பாட்டு திறன் உள்ளவர்களே பொருத்தமான வார்த்தைகளுக்கு தவிக்கும் போது நான் சினத்துடன் திரும்பி பார்த்தேன். மிக மெலிந்த தோற்றம், அடர்த்தியற்ற கேசம், பரந்த நெற்றி, ஊதலற்ற உட்குவிந்த கன்னம், முகத்திற்கு பொருத்தமற்ற தடித்த மீசை. கூட்டத்தின் முடிவில் வழமை போல் மண்டப வெளி முற்றத்தில் சிறு சிறு குழுக்களிடையிலான உரையாடல்கள். எனக்குள் எரிச்சலை ஏற்படுத்தியவர் மு. பொன்னம்பலம் என அந்த உரையாடல்கள் மூலம் அறிய முடிந்தது. இலக்கிய ஆர்வத்துடன் படைப்பாளிகளையும் சந்திக்கும் ஆவல் நிறைந்திருந்த காலம் அது. மு. தளையசிங்கத்தின் தம்பி என அறியப்பட்டவருடன் எனது எரிச்சலை வளர்த்து கொள்ள முடியாது. அது அடங்கிவிட்டது. அதன் பின்னர் இருவருக்கும் இடையிலான நட்பின் செடி செழுமையுடன் அடர்த்தியாய் இலைகளை விரித்து வளர்ந்தன. அநேகமாக ஒவ்வொரு வாரத்தின் வெள்ளிக்கிழமைகளிலும் அவர் யாழ் வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். யாழ் பஸ் நிலையத்தின் மேற்கு புறமாக அமைந்திருந்த நவீன சந்தை கட்டடத்திற்கு எதிராகவுள்ள ஒரு கடைக்கு வந்து பொருட்களை வாங்கி சேகரித்து கொண்டு புங்குடுதீவுக்கு திரும்பி விடுவார். தனியாகவும் வருவார். சில வேளைகளில் வில்வனுடனும் சு. வில்வரத்தினம் வருவார். இரண்டாவது அல்லது மூன்றாவது ஆளாக நான் இணைந்து கொள்வேன். நண்பகல் வெயிலின் வேர்வையிலும் முடிந்தால் மழையிலும் தொடரும் நடையில் தமிழகத்து ஈழத்து இலக்கியங்களின் அலசல் எம்மோடு இழுபட்டு கொண்டு வரும்.
எழுபதுகளில் மூத்தவின் போர்ப்பறையும் மூப்போவின் அது கவிதை தொகுதியும் அதே வீரசிங்கம் மண்டபத்தில் வெளியிடப்படுகிறது. போர்ப்பறை விமர்சனம் செங்கையாழியானுக்கு. அது இலக்கிய நட்பின் நெருக்கம் காரணமாக எனக்கானது. விமர்சனத்திற்காக அத்தொகுதியை திரும்ப திரும்ப படித்தபோது அக்கவிதைகளின் வரிகள் என்னுள் ஏற்படுத்திய கிளர்ச்சியும் பிரமிப்பும் இன்றும் பசுமையானது. மனம் லயித்து நான் மீட்டி பார்க்கும் பலரது கவிதை வரிகளுள் மூப்போவினதும் அடக்கம். விளக்கிய ஒளித்தரை மீதினில் பளிச்சென கோல வெளிச்சங்கள், அந்திக் கருவானின் கூனல் முடிவில் குதிக்கும் சுளிப்பில், யாரெங்கோ இன்துயர் யாழை பிழிந்துவிட இரவிங்கே மேவும் இசை போல, வருகின்றாள் எனது காதல் வதிந்திடச் சமைந்த கோயில், ஒடுங்கும் ஒளித்திரள்வின் ஓரக்கசிவு என இப்படியே இவை நீண்டு செல்லக்கூடியவை. விடுமுறை காலங்களில் யாழ் வருகையில் சிலவேளை புங்குடுதீவுக்குச் செல்வதும் மூத்த வீட்டில் தங்கி மறுநாள் காலையில் மீள்வதையும் நான் வழக்கமாக கொண்டிருந்தேன். இக்காலங்களில் மூத்த, மூப்போ ஆகியோருடன் வெகுநேரம் வரைக்கும் இலக்கிய உரையாடல்கள்தான். மூப்போ கவிதை சார்ந்து மொழியின் தெரிவு பற்றியும் நேர்த்தி பற்றியும் அதன் மேலைத்தேய சிந்தனை மாற்றங்கள் பற்றியும் விவரிப்பார். படைப்பின் ஒற்றை பரிமாணத்திற்கு அப்பால் பல் பரிமாணங்களையும் வலியுறுத்துவார். வில்வனுடன் சேர்த்து சுந்தரலிங்கம், நா. தர்மலிங்கம் என இவர்களது சர்வோதய இளைஞர்களும் இவர்களது குருவான நந்தகோபாலகிரியின் துணைவியாரும் அறிமுகமானதும் இங்குதான். தளையசிங்கத்தின் வீட்டின் முன்னால் விரிந்திருந்த வயல் வரம்புகளில் அமர்ந்திருந்தபடி இலக்கிய உரையாடல்களும் வில்வனது இனிய கானங்களுமாய் அமைந்த அக்காலங்கள் இன்று இன்துயர் யாழை என்னுள் மீட்டுகின்றன. காலத்தின் கொடிய கரங்களினால் எப்படி எப்படியெல்லாம் திசைக்கொன்றாய் தூக்கி வீசப்பட்டிருக்கிறோம். எவர் எவரையெல்லாம் இழந்துவிட்டோம். மூப்போ இயல்பிலேயே தனது நோயில் இருத்தல் நாவலில் குறிப்பிடுவது போல் மிகவும் கூச்ச சுபாவமுடையவர்தான். மிக மெல்லிய இதயம் கொண்டவர்தான். அவர் கவிதைகளில் கையாளப்படும் குறியீடுகளில், கவிதை வரிகளில் அவர் கலந்துவிட்ட மெல்லிய ஒலிலயங்களில், அவர் இலயிக்கும் விடயங்களில் இதனை கண்டுகொள்ளலாம். முரண்பாடு உடைய விடயங்களில் தனது கருத்துக்களுக்கு வலிமை கொடுத்து சொற்களில் சூடேற்றி பல கட்டுரைகளை எழுதியுள்ளார். ஆனால் நண்பர்களுடனான நேரடி விவாதிப்பின் போது விவாதிப்பவர் நியாயமற்ற தனது நிலைப்பாட்டில் தொடர்ந்தும் நிலை கொண்டால் அவர் மௌனமாகி விடுவார்.
இந்த மௌனத்தை சிலர் தமது வெற்றியாகவும் எடுத்துக்கொள்வார். சில உரையாடல்களில் இவ்வாறான மௌனத்தை தமது வெற்றியாக எடுத்துக்கொண்டு உள்ளூர மகிழ்ச்சி அடைந்தவர்களை அறிவேன். அது அவர்களின் வெற்றியல்ல, வெற்றி பொன்னம்பலத்தினதே. ஈழத்து இலக்கியத்தில் மார்க்சிய கோட்பாடு சார்ந்த முற்போக்கு இலக்கியம், அதற்கு அப்பால் இலக்கிய வட்டம் என இரு முனைகள் இயங்கிய போதிலும் மூப்போவும் அவரது சகோதரரும் ஆன்மீக அனுபவங்களை புதிய பரிமாணத்தில் மூன்றாவது முனையாக அழுத்தினார்கள். இவர்கள் முதன்மை பெற்ற இந்த இரண்டு முனைகளிலுமிருந்து விலகி தனியாக எதனை சாதித்துவிட முடியும் என நான் கருதியதுண்டு. எண்ணிக்கை, பலங்கள் ஆகியவைகளை மீறி நம்பிக்கை மீதான செயற்பாடும் நேர்மையும் உறுதியும் அவர்களில் நிறைந்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. அவர்களது ஆழ்ந்த ஆத்மார்த்த உணர்வு இரத்த உறவு வழியாக அவர்களுக்கு கையளிக்கப்பட்ட பொறியின் பெருவிரிவு என்றே கொள்ள வேண்டும். தனக்கு யாரோ கொடுத்த தீட்சை மந்திரத்தை சதா உச்சரித்து கொண்டிருக்கும் தனது தாயை பற்றியும் அவள் சிறு வயதில் எதிர்கொண்ட ஞானிகளின் வெளிக்காட்டலையும் மூப்போ தனது நோயில் இருத்தல் நாவலில் பதிந்துள்ளார். மூப்போவை புற உலகை நிராகரித்து அக உலகுக்குள் உள்ளொடுங்கி போன சராசரி ஆன்மீகவாதிகளில் ஒருவராக கருத முடியாது. ஆழ் மனதுள் உள்ளோடி அக உலக அனுபவங்களின் ஒளியில் புற உலகை பார்க்கும் அவசியம் பற்றி அவர் அடிக்கடி குறிப்பிடுவார். இதனால்தான் அவர் ஆன்மீகத்துடன் கலை, இலக்கியம், அரசியல், தத்துவம், விஞ்ஞானம், உளவியல் போன்ற துறைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். ஈழத்தில் ஆயுதப் போராட்டம் முனைப்படைந்த காலத்தில் அவை வர்க்க நலனுக்கு எதிரானவை என பல மார்க்சிய கோட்பாட்டாளர்கள் கருதினார்கள். அவர்கள் முழு இலங்கைக்குமான தேசியம் பற்றி அழுத்திய வேளையில் தமிழர்களுக்கான தனி தேசியத்தையும் ஆயுத போராட்டத்தையும் அது சார்ந்த விமர்சனத்துடன் கூடிய ஆதரவையும் வழங்கினார். இந்திய ஆக்கிரமிப்பு இராணுவம் தமிழீழத்தில் போராளிகளை வேட்டையாடிய காலத்தில் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஆய்வாளர் ஒருவரின் தலைமறைவு வாழ்க்கைக்கு இவரது வாழ்விடம்தான் அரணாக அமைந்திருந்தது. ஆனால் பிற்காலங்களில் அவர் கொழும்பில் வாழ நேர்ந்ததன் பின்னர் அரசியல் சார்ந்தும் இலக்கிய மதிப்பீடுகள் சார்ந்தும் அவருள் ஏற்பட்ட தலைகீழ் மாற்றம் நான் முற்றிலும் எதிர்பாராத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவே இருந்தது.
மு. பொ ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் மீது பெருமதிப்பு கொண்டிருந்தார். அவரே இவர் மீது நிறைய பாதிப்புகளையும் ஏற்படுத்தியிருந்தார். இவருடனான உரையாடலின் பொழுது இதை மிக தெளிவாக கண்டுகொள்ளலாம். எனக்கு the Gospel of Sri Ramakrishna என்ற நூலை வாசிக்கும் ஆர்வத்தினை ஏற்படுத்தினார். பின்னாளில் இவற்றை வாசித்த போது இவர்கள் அழுத்திய சர்வ மதங்களின் இணைவு, பூரணத்தை அடைவதற்கு தடையான அனைத்தையும் துரத்தல் என்பவைகளின் மூல வேர்கள் இங்கிருந்துதான் ஆரம்பமாகி இருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். இன்றைய நம் பாவனையிலுள்ள இலக்கிய உருவங்கள் மனித மன அகம் புறம் ஆகிய அனுபவங்களின் வெளிப்பாட்டிற்கு போதாமையாக இருப்பதனால் இவை யாவும் சிதைவிற்கு உள்ளாகும் சூழல் ஆரம்பமாகிவிட்டது. பழைமையில் இருக்கும் எதிர்கால போக்கின் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய கூறுகளுக்கும் புதிய போக்கிற்கிடையிலும் ஒரு கலப்பு நிகழும். வர்க்கங்களை தாண்டுவதற்கு முன்னால் வர்க்க கலப்பு ஏற்படுவது போல, சாதிகளை தாண்டுவதற்கு முன்னால் சாதி கலப்பு ஏற்படுவதைப் போல, குணங்களை தாண்டுவதற்கு முன்னால் குணக்கலப்பு தோன்றுவது போல், பூரண பெருமதம் தோன்றுவதற்கு முன்னால் சர்வ மத கலப்பு ஏற்படும் என்று நம்பிக்கையை வெளியிட்டனர். புற வாழ்வின் மேன்மைக்கு அசைய மறுத்து தடையாய் இருப்பவற்றையும் அக வாழ்வின் தேக்கங்களையும் உடைத்தலையே பேரிருப்பின் உணர்தலுக்கான வழியாக கண்டனர். இதன் இன்னொரு பரிமாணமான வெளிப்பாட்டை மூப்போவின் கவிதையில் ஏன் நாடகம் எழுத வேண்டும் என்ற கட்டுரையில் கண்டுகொள்ளலாம். அதில் இன்றைய சிந்தனை பாய்ச்சலுக்கு வேண்டிய ஊடகம் வழமையான வசனமாகவோ செய்யுளாகவோ இருக்க முடியாது என குறிப்பிடுகிறார். மு. பொ யாழ் ஸ்டான்லி வீதியிலுள்ள ஒரு இரும்பு கடையின் மேல் மாடியில் சத்தியம் பத்திரிகை வெளியிடுவதற்காக தங்கியிருந்தார். அங்கு எங்கள் உரையாடல் நிகழும். வாரத்தில் இரு தடவையாவது மூத்த வருவார். இருவரும் வெகுநேரம் உரையாடிக் கொண்டிருப்பார்கள். தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கும் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்குமாக மாறி மாறி ஒரு கலப்பு மொழியில் அவை நகரும். இருவரும் பழகும் விதம் சகோதரர்கள் என்பதை யாழ்ப்பாண சமூக உறவு மரபு ஏற்றுக்கொள்ளாது. நல்ல நண்பர்களாகவே புரிந்து கொள்ளப்படுவார்கள். இவர்களது உரையாடல்களை அவதானிக்கையில் உடனடியாக ஏதோ ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அதை உணர்த்தியபடி யாரோ தம் முன்னால் நின்று வா வா என அழைப்பது போலவும் அங்கு செல்ல தயாராக வேண்டும் என்பதான பாவமும் வேகமும் தென்பட்டது. இவ்வேகம் பின்னர் வெளிவந்த இவர்கள் நூல்களில் விரிவு பெற்றது.
வர்க்க வேறுபாடுகளை தாண்டுவதோடு மனித பரிமாணம் நிற்கப் போவதில்லை. அது தனியாக முழுமையடையப் போவதில்லை. சாதி, சமயம், இனம், மொழி பற்றி எல்லாமே தாண்டப்படும் ஒரு புதுத்தள பாய்ச்சல் ஏக காலத்தில் ஏற்பட போகிறது. அது மனிதரின் உடல், உயிர், மனம் ஆகியவற்றை அவர்கள் இதுவரை பரவலாக அறியாத விஞ்ஞானமய கோசம், ஆனந்தமய கோசம் ஆகியவற்றின் ஆத்மீக ஆளுகைக்கு உட்படுத்தி முக்குணங்களை மீறும் அகத்தள புறத்தள உணர்ச்சியினால் கொண்டு வரப்படவிருக்கிறது. சமூகத்தின் சகல துறைகளும் இன்று இவ்வழியிலேயே ஆற்றுப்படுத்த வேண்டும். இனிவரும் யுகத்தில் அறிவும் அனுபவமும் இதுவரை காட்டாத புது பிராந்தியங்களுள் நாம் புகப்போவதால் மிக மிக கூர்மையான சொல்லாட்சியும் எழுத்தாட்சியும் நடைபெறப்போகிறது என்பதாக விரிவு பெற்றது. உண்மையில் இவை பற்றி இன்று வரை தெளிவற்ற குழப்பங்கள்தான் என்னுள் மிஞ்சியுள்ளது. ஆனால் இவற்றை போலித்தனமாக முன்வைக்கக்கூடிய இயல்புடையவர்கள் இல்லை என்பதை நான் அறிவேன். அறிவும் அனுபவத்தின் முன் இதுவரை காட்டாத புது பிராந்திய அனுபவத்தை மூத்த தனது அண்டை வீடுகள் படைப்பில் முன்வைத்தது போல் மூப்போ முன்வைத்ததாக நான் அறியவில்லை. இரவு நேரங்களில் ஆழ்ந்த நித்திரையில் நான் என்னை விட்டு கழன்று ஓடுகின்ற அனுபவங்கள் பல என நோயில் இருத்தல் நாவலில் மட்டும் குறிப்பிடுகின்றார். மூப்போ பற்றி அதிக தகவல்களை தருவது அவரது நோயில் இருத்தல் தான். அது ஒரு செமி ஆட்டோபயோகிராபிக்கல் நாவலே தான். மூப்போவுடன் நெருக்கமாக பழகியவர்கள் இந்த நாவலில் வரும் பாத்திரங்கள் யார் யாரது பிரதி என்பதை இலகுவில் கண்டுகொள்ளலாம். வைத்தியசாலையில் நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருந்த இரு சந்தர்ப்பங்களில் வைத்தியசாலையின் சூழலை, அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளரின் செயற்பாடுகளை ஒரு பிரத்தியான் போக்கில் அவதானிப்பதை விபரிக்கின்றது. இந்த பிரத்தியான் போக்கு எப்போதும் அவருக்கு உவப்பானது. விடுபட்ட மனநிலையில் வைத்தியசாலை மட்டுமல்ல, இந்நாடே ஒரு நோய்க்கூறாக அவர் முன் விரிகின்றது. அதில் அரசியல், ஆன்மீகம், ஆயுத போராட்டம், புரட்சி ஆகிய அலசல்களுக்கிடையில் தன்னை பற்றிய குறிப்புகளையும் அங்கு வெளிப்படுத்திக் கொள்கின்றார். ஒரு காக்கை குருவி இல்லாத வெறித்த வெளியில் என் பூரண அமர்க்களத்தை காண்பவன் நான். வெறுமையும் தனிமையும் என் மனநிலையின் உருவங்கள் என்பவன் நான். நான் எங்கு போனாலும் எதை செய்தாலும் அதை விடுபட்டு பார்த்து நிற்கும் ஒன்றை நான் எப்போதும் உணர்ந்திருக்கிறேன். அதன் அவதானிப்பினால் எப்பொழுதுமே எதிலுமே என்னை அத்துமீறாமல் பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
வேறு நேரங்களில் எப்போதோ இறந்து போன சிலர் என்னோடு நடத்தும் உரையாடல், சில சந்தர்ப்பங்களில் பூவுலகத்திற்கே அந்நியமான பிரகிருதிகளின் தோற்றங்களின் தொடர் உபாதை. அந்நேரங்களில் நான் அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு என் முழு சக்தியையுமே விரயம் பண்ணியது போன்ற வேர்த்து கொட்டிய அனுபவங்கள். வேண்டிய போது உடலை கழற்றிவிட்டு காற்று வெளியில் புகவும், தேவைப்படும் போது உடலில் புகுந்து வாழ்க்கையின் தித்திப்பை தொட்டுக்கொள்ளவும் கூடிய சித்தர்களாய் மாறுவது எப்போது? புறத்தள பார்வையாற்றிய இயங்கியல் விதியின்படி எல்லாமே மாற்றங்களிற்கு உள்ளாகிக் கொண்டிருக்கையில் ஒரு ஆன்மீகவாதியாய் வெளிமாற்றங்களை அங்கீகரிக்கும் வேளையில் உள்ளுலகில் அது மாறுவதில்லை என இவர்களது அடிப்படையை புற உலகு தவிர வேறெதுவும் இல்லை என நம்பும் ஒருவரும் நம்பப்போவதில்லை. இவர்களது இந்த நிலையை நோய்க்கூற்றின் வெளிப்பாடு என இலகுவாக கூறிவிட முடியும். சிலர் அவ்வாறுதான் கூறினார்கள். இதை மூப்போவே என்னிடம் கூறியுள்ளார். ஆத்மீக சாதனையாளனாவதற்கான குரு சிஷ்ய முறையில் ஏன் என்ற கேள்விக்கு இடமில்லை என்பதை இவரது நோயில் இருத்தல் மூலம் அறிய முடிகிறது. இது ஒரு கடுமையான இராணுவ அமைப்பின் கூறுகளை கொண்டதாகவே தெரிகிறது. இரண்டிலும் கேள்விக்கு இடமில்லை. ஒன்றில் அர்ப்பணிப்பு என்ற ஆத்மீகம் சார்ந்த சொல், மற்றையதில் ஆணைக்கு கீழ்ப்படிதல் என்ற அரசியல் சார்ந்த சொல். இதனால்தான் வியத்தகு அறிவை கொண்டிருந்த ரஜினீசின் ஆச்சிரமத்தின் செயற்பாடுகள் ஸ்டாலின் கால சோவியத் ரஷ்யாவை நினைவூட்டியது. ஆகஸ்ட் பதினைந்தில் நான் பக்கிங்காம் மாளிகையில் ஹிட்லர் உணவருந்த வேண்டும் என்ற சபதத்தை கேட்ட அரவிந்தர் எதிர்ச்சபதம் எடுப்பதும், ஹிட்லருக்கு எதிராக அரவிந்தர் தனது போர் மன பொம்பார்ட்மெண்ட்களை அனுப்புவதும், உயிர் ஊசலாடிய இங்கிலாந்தை காப்பாற்றி ஹிட்லரின் மனதை வேறு பக்கம் திருப்பிய கணப்பொழுதுகளை தீர்மானித்தது அரவிந்தரின் போர்மன சைக்கிக் பொம்பார்ட்மெண்ட்கள் தான் என மூப்போ கருதுவதை நம்ப நமது மனம் மறுக்கிறது. இதை மூப்போவும் உணர்ந்தால்தான் விஞ்ஞான வெளியுலகு இதை ஏற்குமா என்ற கேள்வியை முன்வைக்கிறார். மூப்போ இலக்கிய செயற்பாடுகள் பல துறைகளில் விரிந்திருக்கிறது. அவற்றில் கவிதை, இலக்கிய விமர்சனம் ஆகியவற்றிலேயே ஆழமான தடங்களை பதித்துள்ளார் என கருதுகிறேன். அவரது அரை நாள் பொழுது, மூடுபனி போன்ற ஆரம்பகால சிறுகதைகளின் வெளிப்பாட்டுத் திறனை பிற்காலங்களில் ஏனோ கைவிட்டுவிட்டார். அதற்கு அவர் முதன்மைப்படுத்திய ஆத்மீகமும் அதை வளர்த்தெடுக்க அவர் மேற்கொண்ட விசார முறையும் காரணமாயிருக்கலாம்.
அவர் பிற்கால படைப்புகள் மூத்தவால் முன்வைக்கப்பட்ட மெய்யுள்ளிற்கு வகை மாதிரியை அமைக்கும் முயற்சியாகவே முடிந்தது. அவைகள் வ அ ராசரத்தின் ஒரு காவியம் நிறைவு பெறுகிறது போன்றோ, டொமினிக் ஜீவா தன் தாயாரின் மரணம் பற்றி எழுதிய குறிப்புகளைப் போன்றோ உணர்வுகளில் உயிரேற்றவில்லை. மூப்போ பெரிதும் அழுத்தும் ஆத்மீக தளங்களை வருடவில்லை. அவரது வேட்டை மிகச் சிறந்த சிறுகதைகளில் ஒன்றாக வந்திருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் அச்சிறுகதையின் இறுதிப்பகுதி அதுவரை தொடர்ந்து வந்த ஜிம் கபர்ட்டின் கூர்மையை மழுங்கடித்ததுடன் அக்கதையின் பன்முகத் தளங்களையும் சிதைத்துவிட்டது. எல்லா சமயங்களின் இணைவை பெருந்தள விரிவாக பார்ப்பது போல் கலை இலக்கிய ஊடகங்களின் உடைவையும் எல்லாவற்றின் இணைவையும் தமது தத்துவார்த்தத்திற்குரிய வெளிப்பாட்டு முறையாக அவர் கருதியிருக்கலாம். இருந்தாலும் ஆத்மார்த்த தளத்தினுள் ஒரு கரைவின் தன்மையை அல்லது அதன் பொருள் சார்ந்து விரிவையோ எரிவையோ ஏற்படுத்த வேண்டும். கடலும் கரையும் சிறுகதை தொகுதியை முன்வைத்தே இக்கருத்தை கூறுகிறேன். இத்தொகுப்பிற்கு பின்னர் மூப்போ எழுதிய சிறுகதைகளின் தொகுதி ஒன்று சமீபத்தில் தமிழகத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக அறிகிறேன். அவை என் கைவசம் இல்லாமையால் அவை பற்றி நான் எதுவும் முன்வைக்க முடியாதுள்ளேன். இவருடைய யதார்த்தமும் ஆத்மார்த்தமும் தமிழில் மிக ஆழமாக எழுதப்பட்ட கட்டுரைகளில் ஒன்று. தமிழ் சூழலின் தமிழ் மண்ணின் அகச்சாரத்தில் படைப்பின் ஆழ்மன வேரில் ஒளியேற்றும் திரியினை சுட்டுகிறார். அது கலை இலக்கியம் சார்ந்த மிக முக்கியமான தொகுதி. அத்தொகுதியிலுள்ள கட்டுரைகள் இன்றும் அதன் ஜீவிதத்தை கொண்டிருக்கிறது, இனியும் கொண்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட சமூக பொருளாதார கால பின்னணியில் படைக்கப்பட்ட கலை இலக்கியங்கள் அக்கால பின்னணி நீங்கிய பின்பும் சுவைக்கப்படக்கூடியதாக இருப்பதற்கு கலை என்றால் என்ன என்ற கேள்வியையும் அதன் ஆத்மார்த்த தொடர்புகளையும் மேலை நாட்டு கீழை நாட்டு படைப்புகள் மூலம் அவர் முன்வைக்கும் கருத்துகள் அவரது சுய சிந்தனையையும் தனித்துவத்தையும் சுட்டுகிறது. பொதுவாகவே தமிழில் வெளிவரும் இலக்கிய விமர்சன கட்டுரைகள் மேலைத்தேய சிந்தனைக்கு இசைவாக அல்லது அதை நோக்கி தமிழ்ச் சூழலை முன்னகர்த்தும் முயற்சியாகவே அமைவதுண்டு. மூப்போவின் ஆத்மார்த்தத்தை அழுத்தும் இத்தொகுப்பின் பல கட்டுரைகள் கீழைத்தேய சிந்தனை மரபில் வேரோடி விரிகையில் அதற்கு ஒப்பான மேலைத்தேய படைப்புகளை தமது கருத்துக்கு வலிமையாக்குகிறார். இது சுய சிந்தனையின் வலிமையையே காட்டுகிறது.
மு. பொன்னம்பலம் சாராம்சத்தில் ஒரு கவிஞர்தான். அவரது மார்கழி குமரி கவிதையை யார்தான் மறக்க முடியும்? அவர் கதை, கவிதை, நாவல், கட்டுரை, ஆத்மீக விசாரம், பத்திரிகை ஆசிரியர் என எல்லா துறைகளிலும் கால் பதித்திருந்தாலும் அதற்குள் மூப்போ என்ற கவிஞன் தன்னை பல இடங்களில் வெளிப்படுத்திக் கொள்வதை இலகுவாக கண்டுகொள்ளலாம். இன்று புதுக்கவிதை தன் கவிதை தன்மையை இழந்து வெறும் வசனமாகவே மாறிக்கொண்டு வருகிறது. எதிர்காலத்தில் புதுக்கவிதைக்கு மீளுயிர் கொடுக்க முனைகையில் கவித்துவங்களிற்கு முன்னுதாரணம் காட்டுவதற்கு குறிப்பிடப்படும் கவிதைகளில் மு. பொன்னம்பலத்தின் கவிதைகள் நிச்சயம் அடங்கும். நன்றி. காலம் டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்து.